நமீதா ஒரு சந்தேகத்துக்கிடமான நபர். வெளியில் நிற்க வைத்து நோஸ் கட் பண்ணிய அறநிலையத்துறை. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலினுள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரத்தில் நமிதாவிடம் சாரி கேட்டுள்ளார் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. இதற்கு சாதாரண மனுஷங்களுக்கு பெரிய பெரிய கோவில்கள்ல எவ்வளவோ அவமானம் நடக்குது, அதுக்கெல்லாம் நீங்க இப்படி வருத்தம் சொல்லியிருக்கீங்களா மிஸ்டர் பாபு என்று அவரை போட்டு புரட்டி எடுத்து வருகின்றனர் சோசியல் மீடியாவாசிகள். இந்நிலையில் நமீதா விவகாரத்தில் என்னதான் நடந்தது என்பதன் முழு விவரம். மதுரையில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார்கள் நமிதாவும் அவரின் கணவரும். அப்போது பேசிய நமிதாவின் கணவர் வீரேந்திர சௌத்ரி, நாங்கள் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு இஸ்கான் நிர்வாகிகளுடன் சென்றபோது அங்கிருந்த கோவில் அலுவலர்கள் எங்களை தடுத்து நிறுத்தி நீங்கள் முஸ்லிம் என தகவல் கிடைத்துள்ளது, அதனால் இந்து என்பதற்கான சான்று காண்பிக்க வேண்டும் என்றார். அப்போது ஆதார் அட்டையை காட்டிய போது அதில் மத அடையாளம் இல்லை என கூறி கோவில் அதிகாரிகள் அவமரியாதையாக பேசினர். நீண்ட நேரம் எங்களை அங்கே காத்திருக்க வைத்து நாங்கள் இந்துதான் என பலமுறை கூறியும் அவர்கள் கேட்க மறுத்தனர். தமிழகத்தில் உள்ள கோவிலில் இதுபோன்று மதத்திற்கான சான்று கேட்டது மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பக்தர்கள் வரக்கூடிய மீனாட்சியம்மன் கோவிலில் இதுபோன்ற அலுவலர்கள் நடந்து கொண்டது தமிழகத்தின் பெயரை கெடுத்துவிடும். நாங்கள் இந்து என பலமுறை எடுத்துக் கூறியும் அவர்கள் அனுமதிக்கவில்லை. பின்னர் நம்பாமல் குங்குமத்தை கொடுத்து நெற்றியில் வைக்க சொன்னார்கள். அதை செய்த பின்புதான் உள்ளே அனுமதிக்கப்பட்டு தரிசனம் செய்ய சென்றோம். இந்தியா முழுவதிலும் பல்வேறு கோவில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துள்ளோம். இந்துவாக இருந்து எங்களுடைய குழந்தைகளுக்கு கிருஷ்ணருடைய பெயரை வைத்துள்ளோம். இந்த நிலையில் இதுபோன்று நடந்தது மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. உரிய விளக்கத்தை அளித்தும் கூட கோவில் அதிகாரிகள் அவமரியாதையாக நடந்து கொண்டனர். இதனை அரசியலாக்க விரும்பவில்லை என்றார். நமீதா பேசும்போது, நான் இதற்கு முன் 5 முறை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறேன். ஆன்மீக பயணத்தின் போது எந்த தொந்தரவும் அளிக்கக்கூடாது என்பதற்காக யாரிடமும் சொல்லாமல் செல்வேன். அதே போன்றுதான் சென்றேன். மீனாட்சி அம்மன் கோவிலில் காக்க வைத்த பின்னர் என்னிடமும் முஸ்லிமா இந்துவா என கேட்டனர். என் கணவர் பேசிய பின்னர் தான் அனுமதித்தனர். காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி. அவர்கள்தான் தரிசனம் செய்ய வைத்தார்கள். பாதுகாப்பாக திரும்பினோம். இது தொடர்பாக புகார் அளிக்கப் போவதில்லை. இதுபோன்று மீண்டும் நடக்கக்கூடாது. அனைத்து அதிகாரிகளுக்கும் ஒரு வேண்டுகோள். கோவிலுக்கு வருபவர்களை கண்ணியத்துடன் வரவேற்க வேண்டும். நல்ல கலாச்சாரத்தில் உள்ளோம் தகுதியான அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்றார். அமைச்சரே சாரி கேட்டுவிட்ட நிலையில் கோவில் ஊழியர்கள் கோவில் வழிபாட்டில் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்பதால் சந்தேகமான நபர்களிடம் இதுபோன்று விசாரிப்பது வழக்கமானதுதான், வேறொன்றும் இல்லை என்றனர். இதற்கு அப்படின்னா நமீதா சந்தேகத்துக்கிடமான நபர்னு சொல்றீங்களா என்று கிளப்பி விட்டுள்ளது ஒரு குரூப். ஸ்கிரிப்ட் நிலா. தலைவர் அமெரிக்காவில தான் இருப்பார், ஆனா அவர் மனசு முழுக்க தமிழ்நாட்டில தான் இருக்குமா. டேக் ஆஃப் டைமில் ஸ்டாலின் கொடுக்கும் சூடான அல்வா. திமுக அரசு அமைந்த பின் கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்பட்டுள்ளன என்று முதல்வர் சொன்னார். இது உண்மையா என்று அறிய தகவல் அறியும் உரிமை சட்டப்படி கேள்விகள் கேட்டுள்ளேன். ஒருவேளை முதல்வர் சொன்னது பொய் என்றால் அவர் மீது வழக்கு தொடர்வேன் என்று சீமான் கூறியுள்ளார். ஆனால் சீமானின் கோபத்தை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு அமெரிக்கா கிளம்பிவிட்ட முதல்வர் கிளம்பும் நாளில் தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில், அன்னை நிலம் பயன்பெறுவதற்கான பயணங்களில் ஒன்றாக உங்களில் ஒருவனான நான் அமெரிக்காவுக்கு பயணிக்கிறேன். திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததிலிருந்தே தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கேற்ற கொள்கை வகுக்கப்பட்டு பல்வேறு துறைகள் சார்ந்த முதலீடுகளை கொண்டு